சமத்த பிள்ளையாரு மாமா பெங்களூர் வரைக்கும் போயிட்டாரு.
பத்திரமா போயிட்டு வாங்க. Happy journey.
Thank you, thank you so much. After marriage first trip தனியாக போகிறேன். அதனால ரொம்ப கொஞ்சம் மிஸ்ஸிங்காக ஒரு மாதிரி பதட்டமா.
நடிக்காத மாமா. மேடம் இதெல்லாம் ஆக்ஷன் மேடம். வர வாரம் கழிச்சு பாருங்களேன், வைப் எப்படி வைப் பண்ணுவாருன்னு. இதெல்லாம் ஆக்ஷன் மேடம். சளி வருதா?
நான் என்ன என் ஃப்ரெண்ட்ஸோடையா போகிறேன்? நான் போகிறது உங்கள் அண்ணன் கூட போகிறேன்.
அதுதானே என்ன பயமா இருக்கு. Anyways, happy journey, drive safe, have fun.
ஓகேடா பாப்பா, நீ ஏதோ சொல்கிறன்றதுக்காக தான் நான் வந்து ஹாப்பியாக போகிறேன்.
Bye.
பாய்டா.
நான் வந்து ஒரு நல்ல மூடோட அப்சைக்கலான்னு இருக்கேன். அப்புறம் மூக்கு வீங்கி கண்ணு வீங்கி போகக்கூடாது.
அப்படி ஆகாது. Thank you bro.
Bro
விபத்துலாம் வச்சு பத்தி மலை வந்துட்டோம்.
போகிறோம், பெங்களூர் போகிறோம்.
பெங்களூர் போகிறோம்.
சிஎஸ்கே ராக்ஸ் ஃபன் பண்ணுவோம்.
எஸ், கல்யாணம் பண்ணது ரெண்டு பேருமே மறந்துடும்.
ஆமாம், பேச்சுலர் தானே? எல்லாம் பேச்சுலர் தானே, 4 பேரும் சிங்கிள் சிங்கிள் பசங்க
ஆமாம், ஆரம்பிச்சிட்டோம். ஆமாம், டிஃபன் மனோஜ் பவனில் ஆரம்பிக்கிறோம். அப்படியே பெங்களூர் போகிறோம்.
போகிறோம்.
அங்கே விலைவாசிலாம் என்ன ஏதுன்னு எல்லா கடையிலும் ஏறி இறங்கி எல்லாத்தையும் கேட்டு பார்க்குறோம்.
இறங்கி பார்த்துட்டு நல்ல நல்ல கடைக்கெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு
எல்லாம் பார்த்துட்டு,
தண்ணி பிரச்சனைன்னு சொன்னாங்க, அதையும் பார்த்து சால்வ் பண்ணிட்டு
ஆமாம், அதையும் பார்த்துட்டு வந்துடுவோம்.
வந்துடும். பத்திரமா வந்துடும்.
எம்ஜி ரோட்ல தண்ணி வரலையா?
எம்ஜி ரோட்ல தண்ணி வரலையா?
எம்ஜி ரோட்ல தண்ணி வரலையா, அது என்னன்னு போய்
அடிச்சிருக்கான். நைட்டு போய் ஃபன் பண்றோம்.
பண்ணிட்டு ஃபன்ல போராட்டங்கள் பண்ணிட்டு வந்துடுவோம்.
மேட்ச் வர போறோம்.
ஆமா ப்ரோ, இவளுக வேண்டியிருப்பாள் இவ்வளவு.
ஆமா, நம்ம போகக்கூடாது. சரி, இது யாரோ சரிதான்.
கோலவிழி அம்மா ராஜகாளி அம்மான்னு.
ஐயா காசுனா 2 ரூபா எக்ஸ்ட்ரா போடுற மாதிரியே பாருங்க ஐயா ஒரு டிக்கெட்டுக்கு.
இதுக்கு முன்னாடி எவ்வளவு இருக்கா ப்ரோ?
சரியான டிராஃபிக்கா இருக்கு.
ஆமா இல்ல, படம் மாதிரியே ஆச்சு.
சரோஜா படம் மாதிரியே இருக்கு.
சரோஜா பார்ட் 2வா? அவங்க ஹைதராபாத்து, நம்ம பெங்களூரு போறோம். பார்த்தா ஃபுல்லா டிராஃபிக்கா இருக்குது. ரூட்டை மாத்தி போறதா இங்க வந்து நிக்கிறோம். அது
ஜி என்ன ப்ரோ, இந்த டிராஃபிக் கடக்கிறதுக்கு மிகப்பெரும் நேரம் ஆயிரும் போல.
ஆமா ப்ரோ, அடுத்த மாதிரி ஃபைனல்ஸ் தான் போய் சொல்லுவோமோ?
ஐயோ, அந்த ரோடு ஃபுல்லா டிராஃபிக்கா இருந்தா இந்த ரோடு வந்தோம்.
அவர் 2 கிலோமீட்டர் நிக்குது. ஆமா ஆமா ஆமா. மேட்ச் எல்லாம் மேட்சுக்கு போறாங்களா பெங்களூருக்கு?
லாரி பிடிச்சு வராங்களோ.
போவோம், ஃபைனல்ஸ்குள்ள போயிருவோமா?
அத்தாடி, கூட இறங்கி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க.
இதுக்கெல்லாம் சரி யாரும் தெரியல ப்ரோ. பாப்பாவும் கேக்கும்.
காலையில 7 மணிக்கு கிளம்புவோன்னு சொன்னேன். 7 8 ஆச்சு, 8 9:30 ஆச்சு.
ஆயிடுச்சு 9:30, இப்போ 11:30 12 ஆயிடுச்சு.
12 ஆயிடுச்சு.
ரோட்லயே நிக்கிறோம்.
இன்னும் சென்னையை தாண்டல.
லஞ்ச் ஆர்டர் பண்ணலாம், நீங்க ஸ்விக்கில போட்டு இங்கே சாப்பிடலாம் நினைக்கிறேன்.
இப்போதைக்கு சிங்கிள்.
இப்போ
நான் எப்பவுமே சிங்கிள் தான்.
இந்த பதிவு வெளிவரப்ப கமிட்டட்.
நான் எப்பவுமே சிங்கிள் தான்.
ஒய்ஃப் இருக்கு இல்லையா? அப்புறம் நாங்களாம் சொல்ல மாட்டோமா என்ன?
நான் எப்பவுமே சிங்கிள் தான். யாரு கேட்டாலும் சிங்கிள்.
யாரு கேட்டாலும் சிங்கிள் சிங்கிளா இருக்கு.
ஒய்ஃப் வீட்டுல இருக்காங்க, நான் இங்க சிங்கிளா தான் இருக்கேன்.
ஏன்னா அந்த ஒய்ஃபுங்கிற மீனிங்கை வந்து மெண்டக்குள்ள ஏத்திக்க விரும்பல. அது பெரிய ஒரு டார்ச்சரா,
மெண்டைக்குள்ள ஏத்திக்க மெண்டைக்குள்ள ஏத்திக்க விரும்பல.
மின்டேக்கில் ஏத்திக்க விரும்பல.
அவ்வளோ ஒரு டார்ச்சர், மெண்டல் டார்ச்சர் அது.
அப்படியா? ஒய்ஃப்னா அப்படிதாங்க. அதுக்கு தான் பப்ளிக் சொல்ல முடியுமா? இதெல்லாம் வீடியோ சொல்ல முடியுமா?
கேட்டுக்கோங்க. ஆமாக்கா,
எப்படி சொன்னது இவர்தான்.
சண்டி விநாயகர்களுக்காக உங்கள் சிட்டி.
ஓகே.
உங்கள்
சிங்கிள் ஒய்ஃப் வந்து
இல்லப்பா, நீ மைண்ட் வாய்ஸ் வச்சு சொல்லிட்ட, எங்கெல்லாம் சொல்ல முடியல, சமாளிக்கணும் அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, கரெக்டு தான், நான் ஓப்பனா சொல்றேன், எப்பவுமே சிங்கிள் தான்.
என்ன ப்ரோ, புது மாப்பிள்ளை
ஆமாம்,
யாரு கேட்டாலும் கல்யாணம் ஆகல.
அதாவது இப்போ ஒன்றும் இல்லை.
தங்கள் தெரியாத சொல்ல முடியல.
சரி வாங்க டாப்பிக்கை மாற்றுவோம்.
வந்துடும்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து
தாங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
இல்லை, நீங்களே பார்த்து பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து ஆர்சிபி அண்ட் சிஎஸ்கே மேட்ச் பார்க்குறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம்.
போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து ஒரு 300 கிலோமீட்டர் 350 கிலோமீட்டர் தாண்டி மேட்சுக்காக காலையிலே ட்ராவல் பண்ணி காலைல ஸ்டார்ட் பண்ணோம்.
ஸோ 350 கிலோமீட்டர் தாண்டி ஆமாம்
11 ஆயிடுச்சு, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 11 ஆயிடுச்சு. ஈவினிங் மேட்சுக்கு போயிட்டு இருக்கோம்.
போயிட்டுருக்கோம்.
அது மேட்சுக்கு போக நைட் ஆயிரு.
அப்படியே மேட்ச் பார்க்காம
போயிட்டு அங்க ஏதாவது கோயில் வாசல் ரெண்டு மேட்ச் பார்த்துட்டு
பிரிகேட் ரோடு பிரிகேட் ரோடு போயிட்டு ஜாலியாக பார்த்துட்டு
ஆமாம் ப்ரோ, இப்போ போயிடுமே திடீர்னு நம்ம நேரத்துக்கு சிஎஸ்கே தோற்று, சிஎஸ்கே ஜெயிச்சு ஆர்சிபி தோத்தமே, ஊருக்கவரை வந்து தமிழ்நாட்டுக்காரன் பூரா அர்றான்ட்டா என்ன பண்ணுவீங்க?
டக்குன்னு தெலுங்கு அருண் சிங்கா மாதிரி தெலுங்கு மலையாளம் எல்லா லாங்குவேஜ் வந்துடும்.
அருள் சிங், அருள் சிங், கார்த்திக் செட்டி,
டக்குன்னு லாங்குவேஜை மாறிடும் ப்ரோ.
லாங்குவேஜ் மாறிங்களா?
ஆமா, டக்குன்னு ஏழை கொண்ட வாடா கோவிந்தா கோவிந்தா கொத்து கொத்து பரண்டா ப்ரோ.
கன்னடா கொத்தா ப்ரோ?
மலையாளம் சுவாசே
மலையாளம் அரியோ
ஆமா,
சுபாசே
சுபாஷ் சுபாஷ்,
ஏல எல்லா சுபாஷே எங்கடா இருக்க? அது தமிழ்ல சொல்லிடுவோம்.
இது எங்கேயா மலையாளம் ஆச்சு? அப்ப திடீர்னு போலீஸ் கூப்பிட்டு கேட்பாங்க, ஓ நீங்க மலையாளம் நல்லா பேசுறீங்க இல்லையா, சரி மலையாளத்துல ஒரு பாட்டு பாட உன்னை விட்டுறேன்றமா.
கண்மணி அன்போடு காதலன்
அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே மனித காதல் அல்ல
மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல.
தமிழ் மாதிரி இருக்கே அப்படின்வாங்க. ஏங்க மலையாள சாங்குங்க, லேட்டஸ்ட் சாங்குங்க.
அல்ல, மலையாள படத்துல அதான் வருதுங்க அப்படின்னு நீங்க போட்டு பாருங்க, காட்டுவாங்க.
எல்லாம் பிளாக்கா.
இப்ப லேட்டஸ்டா இலுமினாட்டில ஒரு இது வந்துச்சு, அதனால
ஏழு ஏழு
ஆவேசம்.
ஆவேசம்
இப்படி இப்படி ப்ரோ. அதான்
அந்த இது இல்லும் நாட்டு
அது படம் சூப்பரா இருக்காங்களே படம்.
இல்லுமினாட்டி.
நீ பாத்தீங்களா? அது
ஆனா மலையாளத்தை ஓட்டிட்டு இருக்குது இல்லை ப்ரோ. இப்போ
ஆமா
மலையாள படம், அது சூப்பரா இருக்கும்.
ரீசெண்ட் டைம்ல மலையாள மூவி தான் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம எல்லாம்.
ஆமா, அப்படிதான் ஆயிப்போச்சு.
ஆமா,
சம்பவங்கள் இருக்கு.
இனிமே
மேட்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு யார் பேட்டிங் பண்ணுவா?
மேட்ச பத்தி ஒண்ணும் நினைக்கல, காரு போக மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
மேட்சுக்கு போவோமான்றது ஒரு மேட்டரா இருக்கு.
அநேகமா இங்கேருந்து நம்ம டிவி இதுல போன்ல தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் மேட்ச்.
ரொம்ப ஹெவியா வேண்டியிருக்காள் போல ப்ரோ நம்மள.
ஆமா இது ஆமா ப்ரோ,
இவளுக்கு
நைட்ல இருந்து நமக்கு வேண்டி இருப்பாங்களோ?
கம்முன்னு வேவா படுக்க மாதிரி நினைச்சேன், போர்வையை பொத்திட்டு உள்ள வேண்டியிருக்கா போல.
காலைல பேக் பண்ணி தரேன்னு சொன்னாங்க ப்ரோ. காலைல ஒண்ணுமே இல்லை, நானே அப்புறம் அயன் கூட கொடுக்கல. கஷ்டப்பட்டு இருக்கிற துணியெல்லாம் போட்டு நம்ம சிட்டிகிட்ட கொடுத்து அயன் பண்ணிட்டு வந்தேன். உங்களுக்கு என்னாச்சு காலைல வரப்ப?
இல்ல எனக்கு ரெண்டு மூணு தடவை தாயத்துக்கு வெளியே வெளியே போட்டாங்க. நான் எதுக்கோ போறான்னு நினைச்சேன், கவனிச்சுக்க ஞாபகம் வச்சுக்க ஞாபகம் வச்சுக்கன்னு தூக்கி போட்டிருப்பாங்க போல.
இப்போ காலைல ஃபோன் வேற ஒரு 5 நிமிஷம் வாட்டி எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்கன்னு கால் வந்துட்டே இருக்கு ப்ரோ.
இப்பதான் ஞாபகம் வருது ப்ரோ. இந்த மாதிரி நேரத்துல நம்ம என்ன தெரியுமா காட்டணும் ப்ரோ? ஒரு நிமிஷம் போனை பிடிங்களேன். சுஜித்ரா அக்கா சொல்லி தந்திருக்காங்க, நம்ம இப்படி காட்டணும், அதை இப்படி காட்டணும்.
எப்படி இப்படியா? என்ன ப்ரோ?
இப்படி அந்த அவங்க ஃபோன் பண்ணும்போது இப்படி காட்டணும்னா, அவன் சுஜித்ரா அக்கா அப்படி சொல்லியிருக்காங்க, சாத்தானே அப்பாலே போன அர்த்தமா.
ஆமா கட்டாயிருமா? அப்பால போ சாத்தானே.
போ போ போ,
ஓ, இப்போ ரெண்டு போன்லயும் வருது. ரெண்டு போன்லயும் மாறி மாறி அடிக்கிறாங்க பாருங்க.
ரெண்டு போல மாறி மாறி.
நம்பிக்கை ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் ஒரு வாட்டி விட மாட்டேங்கிறாங்க பாருங்க.
இலக்கியா இலக்கியா.
ப்ரோ வேலைக்காமா?
தெரியல, ஷூட்டிங் மாதிரி அங்கங்க பிளாக் பண்ணி நிக்கிறாங்க. இந்த பக்கம் ரோட்ல வண்டி வருது, அங்கிட்ட ரோட்ல வண்டி, நாலா பக்கம் வண்டி வருது.
ஆ ப்ரோ, நாலா பக்கம் வேண்டியது. ரோடு எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. பெங்களூர் போகணுமா சென்னை போகணுமா?
அட பாவிகளா,
திரும்பி எப்படி போய் திரும்பி எப்படியே வராங்களே.
இங்க இவங்க பூரா நீங்க குமிஞ்சு கிடக்குறாங்க. இந்த இடத்துல ரோடு பள்ளம், இதுக்குள்ள போய் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. மென்டலுக்கு அந்த ரோடு கட் பண்ணிருக்கடா, அதனால தானே இதை பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
யார் எங்க போறதுன்னு தெரியாம எல்லாம் ஒரு வந்தா அப்படியே பின்னாடி எல்லாம் வராங்க.
இங்க பூரா திரும்புறாங்க பாருங்க.
இது சரோஜா படம் மாதிரி தான் இருக்கு ப்ரோ. நம்ம
நம்மளதான் செஞ்சு விட்டாங்க.
கிரிக்கெட்டு சரோஜா எல்லாமே ஒரே கிளப் இருக்கு.
ஆமா, பந்தயம் பூரா திரும்புறா பாருங்க. ஏன்னா அப்புறம்
ரோடு வழி இல்லாத ரோடுக்கு வந்துட்டு
இவ்வளவு நேரம் நிக்கிறவங்க நாங்க நான் லூசு போயிடலாம்.
என்னண்ணா?
லாரி ஆக்சிடென்டா.
ஆமா ப்ரோ, இந்த சீக்கிரஸ் எல்லாம் பார்த்தா யாரோ வேண்டுதல் தான் ப்ரோ. இது யாரோ காரணம் இருக்காங்க. என்ன ப்ரோ?
ஆமா கண்டிப்பா, பாலாஜி, பிரதீபா, கிம்மி எல்லாம் சேர்ந்து வேண்டியிருப்பாங்க.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங்கே நமக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் கேங்கே நமக்கு விரோதியா இருப்பாங்க போல.
ஆமா
இப்படி போனா வேற வழி இருக்கா?
இருக்கு, இங்கிட்டு போங்க. நம்மளால இங்கேயே திரும்ப சொல்லி என்ன காரன் நேரா போய் லெஃப்ட் போய் மேல புலம் போய் போனோம்.
இப்படி நேரா போய் வழி உள்ள போ,
எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறோம்.
மேல போல போயா. உண்மையாவே சரோஜா சாமானிக்காலதானா?
மேல புலம்
டேய்
அடிக்கிற வெயிலுக்கு இங்க இளநீ கடை போட்டிருந்தா நேரம் வந்து ஒரு 100 இளநீ எடுத்துருக்கலாம் போல.
செம்ம சேல் ஆயிருக்கும் ப்ரோ. குறுக்கோழியில செல்ல போறோமா இப்ப நம்ம?
கூகுளியா?
ஆமா
சேம் சரோஜா பார்ட் 2.
உங்களுக்கு
அவ
கோயிலுக்கு தான் போவோம் டேரக்டா.
மேட்ச் வேணாம், அப்புறம் பாத்துக்கலாம். சாப்பிட்டு தெரியும்.
வாயா வாயா, நம்ம பையன் இங்கே வந்துருக்கான் போல.
திருப்பி விடலாமா?
திருப்பிடுவோமா?
திருப்பி வேற எங்கேயா போய்
திருப்பி வழி இருக்குமான்னு தெரியல, இவங்க வேற சொல்றாங்க. படையப்பா கிளைமேக்ஸ் அங்கதான்.
ஓகே சரி
முடிஞ்சிச்சு.
எவ்வளோ தூரம் அப்போ.
அப்பா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தான் சென்னைக்கு
ஐயோ.
நம்மளே பாதிக்கு மேலே வீடியோ ஆன் பண்ணோம்.
நினைக்கிறேன்.
ஓகே.
அதுக்குலேருந்தே போகுது 4 கிலோமீட்டர். என்ன ப்ரோ தாண்டி ஒரு வழியா நிறைய சோதனை வருது.
டிராஃபிக்கை தாண்டி இப்போ வண்டியில் ஏறி உட்காந்துருக்கோம். ஆமாம்
எல்லாத்தையும் கடந்து கடந்து வரும். அந்த படத்துல வரும்ல, தமிழ் படத்துல ஒரு சோதனையா வரும், தாண்டி ஃபயர் வரும், வாட்டர் வரும்.
கண்டிப்பா.
அது மாதிரி ஒரு
ஆனா எந்த சோதனையுமே வீட்டுல போனோட சொல்லிடாதீங்க. அவங்க சந்தோஷப்பட்டு ஓ இந்த தடங்கள் முடிஞ்சிருச்சா, அடுத்த தடங்களுக்கு ப்ரே பண்ணுவோம் அப்படின்னு வேண்டும் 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 வேண்டும்
அடுத்து வேண்டும் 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 அப்படின்னு
சந்தா
ஜண்டா அப்படின்னு.
சொந்தக்காரங்களை வேண்டும் வாங்கல சூடி வைக்கிறது. அது மாதிரி எவ்வளவு அந்நிய சக்தி வந்தாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால வந்து நம்ம வந்து கடைசி அவங்க இந்த விளாக் பார்த்தோன்னா தெரிஞ்சுட்டு போறாங்க. இவ்வளவு பிரச்சனை நமக்கு வந்து காட்டிக்கவே கூடாது. ஆமா,
மீசையில மண்ணு விடக்கூடாது.
இதுக்கு ஆர்சிபியா சிஎஸ்கேன்னு பாக்குறோமா?
ஏவா சிஎஸ்கே தான்.
ஆமா பாக்குறோமோ இல்லையோ, வீட்டுல இருக்க ரெண்டு பேரா இல்ல வெளியே போற ரெண்டு பேரான்றது ஒரு பெரிய போட்டியா இருக்கு.
வெட்டு புளியா இல்ல அந்த செத்த இல்லையா?
அப்புறம் பெங்களூர்ல மழை இல்லை, என்ன நிலவரம்?
ஆமா, அதெல்லாம் வெயில் அடிக்குது.
இங்க வெயில் பொழக்கிறியா?
இப்போதைக்கு வெதர் ஃபோர்காஸ்ட் வந்து இதுதான், மழை பெய்யல. ஃபியூச்சர் என்னன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
உச்சி மண்டையில உச்சுன்னு கொட்டுதான்.
இங்க எல்லாம் வெயிலா இருக்குது, பயமான வெயிலா இருக்குது.
ஆமா செம்ம வெயில். மிஸ் பண்ணனால நம்ம ஒரு ஆம்பர் பிரியாணி சாப்பிடுவோம் ப்ரோ.
கண்டிப்பா ப்ரோ, பிரியாணி சாப்பிட்டு கொண்டாடுறோம், மிஸ்ஸிங்க கொண்டாடுறோம்.
ஆமா காலை மினி டிஃபன் ரொம்ப மினியா கொடுத்துட்டாங்களா?
மினிலே மினியா கொடுத்தாங்க.
ஆமா
ஆம்பூர்ல பிரியாணி.
ஆம்பூர் பிரியாணி.
அந்த கிளைமேட் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
ஆமா, இதமா சூப்பரா இருக்கு.
இந்த கிளைமேட்டுக்கு பிரியாணி சொன்னா சூப்பராக இருக்கும்.
சுட சுட பிரியாணி சாப்பிட நல்லா இருக்கும்.
பிரியாணி காமிங்க.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஐயோ இந்தா வாங்கிக்கோ.
இவங்க வீட்டில் என்ன சாப்பிட்றாங்கன்னு தெரியல.
ஆமாம், இது பழசு சாதம் சாப்பிட்டு பழைய சாதம் அதை வெயிலுக்கு சாப்பிடுவாங்க. நம்ம நல்லா பிரியாணி கட்டுறோம்.
பிரியாணி சாப்பிடுவோம்.
ஆமாம், நல்லா இருக்கு ஆம்பூர் பிரியாணி. ஆம்பூருக்கு வந்து பிரியாணி சாப்பிடாம போனால் குற்றமாயிரும். அதனால கண்டிப்பாக கண்டிப்பாக போட்டு போகலான்னு.
ஆமா, கிராஸ் பண்ணும்போது லைட்டா ஒரு சிறுதினியை போட்டு போலான்ட்டு. ஒரு சிறுதினி தான் அது. நீ பெங்களூர்ல போய் நம்ம நிறையா, நம்ம ஆஷிக்கு வந்து நிறையா இடம் சொல்லியிருக்காப்புல, பெங்களூர்ல போய் வெளுத்து கட்டுறோம்.
முழுதி இது எடுத்துங்க.
மக்களே, பிரியாணி சிறப்பாக சாப்பிட்டு அப்படி ஒரு பீடாவோட போட்டாச்சு. தலைவர் இங்கே ஏதோ மும்பரமாக ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா எமோஷனல் ஆயிருவீங்க. இப்படி ஒரு கணவன் மாதிரி கண்டதில்லைன்னு.
நம்ம பிரியாணி சாப்பிட்டு பத்தாது, நம்ம வீட்டுக்கு குழந்தைங்க எல்லாம் சாப்பிடணும் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
சார், இந்த மனசு தான் சார் கடவுள்.
ஆனால் அவங்க நம்ப மாட்டாங்க, அதான் ப்ராப்ளம். நம்ம பாருங்க பாசமாக நம்ம சாப்பிட்ட பிரியாணி பத்தாதுன்னு பசங்களுக்கு ஒய்ஃபுக்கு எல்லாத்துக்கும் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டு இருக்கோம்.
Very good, very good bro. அதாவது அங்கே சாரமோ சொன்னாரு, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, அவங்க தான் பழசுப்பட்டே திம்பாங்க ப்ரோ அப்படின்னு கோவத்துல சொன்னாரு.
பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆனா மனுஷன் இங்க வண்டியில ஏறினமே என்ன நோண்டி இருக்கான் எட்டி பார்த்தோம்னா அவரு பிரெட் அல்வாவோட
பிரெட் அல்வாவோட போகிறோம். நம்ம கூட பிரெட் அல்வா சாப்பிடல. ஆமாம், பிரியாணி லைட்டா பிரெட் அல்வாவோட போடுறேன் அவங்களுக்கு.
சாப்பிடட்டும்.
ஆமாம்,
ஆமா, இந்த மனசு தான் சார் கடவுள். Very good sir.
சாப்பாட்டில் குறைய கூடாது.
சாப்பாடுல குறைக்க கூடாது. நானே தானே நானே தானே நானே நோ.
நானே நானே நானே
ஸோ இப்படிதான் கணவன் மாதிரி கல்லு மாதிரி இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள ஒரு
எல்லா ஃபேமிலியும் இப்படிதான் ஒரு ஆள் இருப்பான்.
அதிகப்படியான அன்பும் பாசமும் இருக்கும்.
ஆமா கண்டிப்பா.
ஆமா, இவங்க வீட்டு இப்போ காலிங் பெல் அடிச்சு பிரியாணி வாங்கி தின்ற பிறகு அவங்க நினைப்பாங்க ஏதாவது அப்பயும் ஏதாவது திட்டுவாங்க நம்மளை.
ஆமா ப்ரோ வந்து பாப்பாட்ட பேச பாண்டியம்மாட்ட பேசினாங்க, கண்ணுல இருந்து தண்ணி வரா குறையா பேச மிஸ் பண்றாரு. பாட்டு கேட்கறது சோகமான பாட்டா கேட்கறாரு.
ஆமா,
நியூயார்க் நகரம் சாங்கு வேண்டாம் சாங் ப்ரோ.
நியூயார்க் நகரம் கனவே கனவே கலைவதேனோ போடி போ அப்படின்னு.
கனவே கனவே கலையாது. ஆமா ஓ அந்த மாதிரி சோகமான ஃபர்ஸ்ட் ட்ரிப் வராரு ஒய்ஃப் விட்டு.
இப்ப ப்ளே பண்றோம் அந்த சாங் இப்ப.
ஆனா ஃபுல் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் ஒய்ஃப் பத்தி பேசிட்டு இருக்காரு, வீடியோ கால் பண்றாரு, அந்த மாதிரி இருக்காரு.
ஆமா ஆமா ப்ரோ, பாஸ்டர் தான் எனக்கு பாட்டு எதுவும் ப்ளே பண்ணல.
இல்ல,
அது மாதிரி அப்புறம் அச்சோ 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 அச்சோன்ற அப்புறம் மாட்டிக்குவேன் நான். அப்புறம் வீட்டில் மாட்டிக்குவேன், தேவையில்லாத செட்டாக போகும். ஸோ அந்த மாதிரி மிகவும் கவலைக்கரமாக நாங்கள் சோக பாடல்களை மட்டும் தான் கேட்டு போயிட்டு இருக்கோம்.
பேட்ச் ட்ரிப்பும் போனாலும் மனசெல்லாம் ஃபேமிலியோட இருக்கு. அதான் என்ன ப்ரோ?
உடல் இங்க இருக்கு, உயிர் அங்க இருக்கு.
கண்டிப்பா ப்ரோ. ஏன் கூலர்ஸ் போட்டிருக்கேன்? கண் கலங்குறது தெரியக்கூடாதுன்னு.
கண்ணு கண்ணு வேர்க்குது.
கண் வேர்க்குதுங்க.
அவனும் அழுவலையே, வேர்க்குது.
ஆமா, ஆகா வெயில் அடிக்கிறத பார்க்கும்போது மேட்ச் நடந்துரும்.
நடக்கும் நடக்கும் நடக்கும்.
ஆனா 20 கிலோமீட்டருக்கு அப்பார் இருக்கும். அதோ
Go go rain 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 go away come again அடுத்தது என்ன ப்ரோ?
அடுத்ததாக மலையை அடைச்சிட்டாங்க.
அடுத்த ஒரு 3 தேதி வந்துருச்சு, மூணாவது தேதி வந்துருச்சு, மழை வந்துருச்சு.
ஆமா,
இன்னைக்கு மேட்ச் நடக்குமா நடக்கலன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம டோனிக்காக we are traveling to Bangalore.
Bangalore கண்டிப்பா போறோம்.
கண்டிப்பா போறோம். அங்க போய் லைவ் அப்டேட் கொடுக்குறோம். அங்க மழை பெய்யுதா இல்லையான்னு எல்லாமே லைவ் நாங்களே சொல்றோம்.
ஆமா,
என்ன ப்ரோ?
நனைஞ்சுக்கிட்டே சொல்றோம், கோழி வாங்கிக்கிறோம்.
ஆமா, ஒரு கொடையை வாங்கிக்கிறோம்.
சன் செய்தி நேயர்களுக்காக உங்கள்
அந்த சுதாகர் பண்ணுவாங்கல்ல, சலக்கு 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 அது மாதிரி டான்ஸ் ஆக ஆடிட்டு உங்களுக்கு ரீல் போடுவோம்.
ஆமா
போனதுக்கு ரீலாக இருக்கணும் ப்ரோ.
ஆமா ப்ரோ, இவங்க பெரிய பிளானா பண்ணிருக்காளுங்க ப்ரோ.
ஆமா ப்ரோ, மழை பெய்யுது பார்த்தா. ஆமா ப்ரோ,
யாரு?
எதுக்கு நீங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு நிப்பாட்டிக்கலாம் எனக்கு கேட்டா.
ஆமா, நிப்பாட்டிடலாம்.
இல்ல அவன் போக வச்சு அடிக்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு லெமன் நம்ம உருட்டி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. எல்லாம் லெமன் எஃபெக்ட் தான்.
லெமன் உருட்டி விட்ட மாதிரி
லெமன் எஃபெக்ட் தான்.
ஆமா ஆமா,
லெமன் ட்ரீயவே உருட்டி விட்ட மாதிரி.
லெமன் ட்ரீயே ஒரு விட்டுருக்காங்க.
ஒரு லெமன் ரெண்டு லெமன் இல்ல, ஒரு ரெண்டு மரத்தையே உருட்டி விட்டுருக்காங்க.
இங்கேயே மழை அடிச்சு போயிடுவானே.
எவ்வளவு அப்சங்கள் வந்தாலும் போறோம் பெங்களூருக்கு.
போறோம்.
எம்ஜி ரோடா போயிட்டு வரோம்.
ஆமா, சரியா டிராஃபிக்கு.
என்ன ப்ரோ? பெங்களூர் வந்துட்டோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. சிஎஸ்கே ராக்ஸ். சிஎஸ்கே 300 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வரோம்.
சிஎஸ்கே ராக்குடு, ஆர்சிபி சாக்குடு.
ஷாக்குடு.
3 கிலோமீட்டர், 3.9 கிலோமீட்டர்.
அது வந்து 30 நிமிஷம் காட்டுது,
30 நிமிடம்.
இன்னும் 30 நிமிஷம் காட்டுது.
காட்டுது அசால்ட்டா. சும்மா இன்ச்சு இன்ச்சா வருது.
ஆமா, அநியாய டிராஃபிக் பண்றாங்க.
ஸ்பீடு 30 தான் ப்ரோ.
இல்ல
அது சொல்லுங்க. இங்க வந்து 5 தான், 5 தாண்ட மாட்டேங்குது. ரொம்ப நேரம் முட்டையிலே இருக்குது.
ஸ்பீட் 30.
அந்த 3 கட் பண்ணி 0 தான் போயிட்டு இருக்குது.
எல்லாத்தையும் கடந்து உள்ள வந்தாச்சு.
ஆமா, நம்ம ஊரே எவ்வளோ தேவைன்னு தெரியுது இல்லை?
இப்போ இதுல வந்து மாட்டிக்காச்சு.
இப்போதான் நம்ம ஊரோட அருமை தெரியுது. இங்கே டிராஃபிக்கை பார்த்தா
பெரியோரே தாவாரே.
அது
சிவாஜி நம்ம மதுரைக்கே போயிடலாம் சிவாஜி.
வேணாம் சிவாஜி, நம்ம ஊரே பரவாயில்ல. தலையை பார்க்கறதுக்காக இவ்வளோ தூரம் 350 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம்.
ஆமா,
வேற எதுக்குமே இல்லை. நீங்கள் நைட் என்ன பண்ண பிளான்? மேட்ச் முடிச்சுட்டு வாட்ச் பிளான் படி.
ப்ரோ, எம்ஜி ரோட்ல நிறைய பேர் வந்து இது ஏங்கிட்டு இருப்பாங்களா பாசத்துக்காண்டி, போய் அவங்கள பாசத்தை காட்டிட்டு வருவோம்.
நைட்டு முதல்ல மேட்சை முடிப்போம் ப்ரோ, அப்புறம் பிளான் பண்ணுவோம். எம்ஜி ரோட்ல
Spread love, one love, one love.
மிகப்பெரிய லெவலில் டிராஃபிக்கை மீறி இப்போ வந்திருக்கோம். செம்ம க்ரௌடு. கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காரு நண்பர்.
நண்பர் ஜூனியர் பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. First match
First time IPL, first time Dhoni பார்க்க வராரு.
ஜெயிக்கிறோம் சிஎஸ்கே.
ஆமா, சித்திர திருவிழா தோத்துரும் போல.
ஐயா எங்க இருக்கீங்க?
இவ்வளவு கூட்டமா, நாலு பக்கமும் கூட்டமா இருக்கு.
வந்துட்டு இருக்கோம்.
அதுல சித்திர திருவிழா மாதிரி ஒரு பேரிகேடு இல்ல, ஒரு கட்டை கம்பு இல்ல.
நம்ம ஊரே பரவாயில்ல.
இவங்க இடத்துல திரும்பிக்கிறாங்க, கேட்டா லைனுன்றாங்க. டேய்,
கேட்டா ரோடு ஒரு வழியா 6வது கேட்டு வந்துட்டோம்.
ஒரு வழியா ஆறாவது கேட்டு கட்டோம்.
தாவுடா தாவு, அது மாதிரி செவ்வாழ தாவு.
மணி என்ன தெரியுமா? உள்ள மேட்ச் ஆரம்பிச்சுட்டாங்க.
7 மேட்சுக்கு பாலே போட்டாங்க.
எச்சு எச்சு
வாங்க வாங்க போலாம் போலாம். CSK CSK.
Ruturaj Gaikwad, Chennai Super Kings.
ஒரு அடிச்சு பிடிச்சி உள்ள வந்தாச்சு. ஸோ நம்ம ஃப்ரண்ட்லேயே இருக்கனால ஈஸியாக வந்து நல்ல வியூ, செம்ம வியூ.
உள்ள வந்தாச்சு. விராட் கோலி ஆடுறான், பிளேயர்ஸ் ஆடுறான்.
ஆமாம், கரெக்டாக பேட்டிங் வந்து இப்படி இப்படி ஐ சைட்டில் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி சிறப்பாக உள்ளது.
சூப்பர் மேட்ச், ஜெயிக்கும்.
ஆமாம். அட கொய்யால மழை வந்துருச்சியா, மழை வந்துருச்சு. ஐயோ மழை மழை.
மழை பெஞ்சாலும் புயலே வந்தாலும் சிஎஸ்கே ஜெயிக்கும். என்ன ப்ரோ?
எத்தனையோ தடவை தாண்டி பெங்களூர் வந்தாச்சு. உள்ள வந்து தடங்களா, வா பாத்துக்கலாம்.
எவ்வளோ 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 பார்த்துட்டு இதில் பார்க்க மாட்டோமா?
அதுக்கு இதை வாங்க மாட்டோமா? மழை விட்டு எப்படா ஆரம்பிப்பீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கெல்லாம் பசிக்கிறனால நாங்கள் வந்து sandwich, spinach sandwich, spinach உள்ள கீரை ப்ரோ.
sandwich, veg sandwich, கீரை நல்லது நல்லது.
கூப்பிடு தம்பியா.
Everybody, flags up, flags up, flags up. People in the pavilion stands, member stands, flags up, flags up, flags up, flags up. Everybody. Chinkalaka, laka, laka. Hey, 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 hey. This is not even 100 decibel. Please, this is warm up. We need to go 150, 150. Let's show the CSK fans how it is done. Chinkalaka, laka, laka. Super. ಇದು ಬಂತು 130. 10 more decibel. Chinkalaka, laka, laka. Chinkalaka, laka, laka. Chinkalaka, laka, laka. The last one. This last year should be heard till Chennai. Okay? Chinkalaka, laka, laka.
அடுத்ததாக
Now Chennai Super Kings now require 219 runs to win. Mahendra Singh Dhoni. Needs to be so historic that the entire country should hear you. When I say left, you put your hand to the left and say ho. This ho should be really loud if you love Kohli, if you love Dhoni. Okay? Hands up, hands up, hands up, hands up, hands up. Left! Ho joraag barbeku. Ho for your superheroes. Right!
ஃபுல்லா நிசப்தமா இருக்கு, ஒரே ப்ரெஷரா இருக்கானுங்க. Dhoni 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 six.
Second wicket!
Super Kings.
I will do it in Ahmedabad. We will do it in Chennai. Right now.
This is the ultimate goal that you have to win.
Let's hear it for number Virat Kohli. When I say king, you say Kohli king. Let's go. DK, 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 D.
ஆமாம், இதே மாதிரி கம்பெனி என்ன பண்ணுவாங்க?
கப்படிச்ச ஊர் 2000 வாங்க போலயே. அங்காரு ரோட்டை பிளாக் பண்ணி பெரிய ஆள் இருக்காங்க. கெட்ட திட்ட போறாங்க. தூக்கி உரிச்சு விடுவாங்க போலீஸ். வணக்கம் மக்களே. ஸோ ஃபைனலி மேட்ச்சை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ரூமுக்கு வந்தாச்சு. மேட்ச் வந்து தோத்துட்டோம். பட் ஓகே, சிஎஸ்கே தோத்தாலும் பரவாயில்ல.
ஆமாம்,
யார் ஜெயிச்சா? நம்ம தம்பி, நம்ம பையன் தானே, நம்ம பையன் கோலி தானே.
ஆமாம், எப்படி நம்ம பார்த்து வளர்த்த பையன் தானே.
ஸோ அதில் என்ன இருக்குது? ஸோ ஆர்சிபி வின் பண்ணதில் பெரிய சந்தோஷம். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து ஆர்சிபி கப்பு ஜெயிக்கல, கப்பு ஜெயிக்கல நிறையா.
ஈசாலாம் கப்பு நம்ம தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஸோ அவங்க ஜெயிச்சுட்டு போகிறாங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக.
மேட்ச் முடிச்சுட்டு வெளியே வந்தோம். நிறையா அவங்க சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க பெங்களூர் மக்கள் எல்லாருமே. ஸோ அது ஒரு 1 hour சூப்பராக ஸ்டேடியத்தில் செலிப்ரேட் பண்ணி வெளியே வந்துட்டே இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா,
இல்லை, கிரவுண்டுக்குள்ளே வந்து ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணாங்க. ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா சரியில்லை. இல்லை ப்ரோ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், ஏன்னா நானும் ரொம்ப ஒஸ்ட்டாக தான் ஃபீல் பண்ணேன்.
What you feel? அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வன்முறை தூண்டுற மாதிரி செலிப்ரேஷன் இருந்தது.
ஸோ அது பார்க்கும்போது எனக்கு என்னென்னா, எனக்கு வந்து சென்னை போலீஸ் வந்து நான் ரொம்ப எனக்கு சந்தோஷப்பட்டேன்.
அது கஷ்டமாக இருந்தது. ஆமாம், சூப்பர். ஆமாம்மா,
ஏன்னா நம்ம சேப்பாக்கத்துலேருந்து மவுண்ட் ரோடு வரதுக்குள்ளே எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவாங்க.
ஆமாம்.
மவுண்ட் ரோடு மாதிரி நீ நார்மல் சராசரி மக்கள், நீ அப்படியே போயிட்டாரு, என்ன செலிப்ரேஷன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஆக்கிடுவாங்க. ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் இங்கேயும் பாவம் அவங்களால கொஞ்சம் ஹேண்டில் பண்ண முடியல. ஏன்னா டோட்டல் ஏரியாவே ஸ்தம்பிச்சிருச்சு.
ஏரியாவுமே ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணுற மாதிரி ஜாலியாக அவங்க பாட்டு பண்ணுறாங்க.
ரொம்ப சிரிச்சு.
பட் அது ஒரு லெவலோட நிப்பாட்டிக்கலாம். அது ஒரு லெவல் தாண்டி பண்ணாங்க, அடுத்தவங்க ஹர்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்கல்ல.
ஆமாம், அதாவது உண்மையான, ஆமாம், உண்மையான பெங்களூர் மக்கள்.
ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா சிஎஸ்கே டிஷர்ட் போட்டு யாராவது போட்டு போனால் அவங்க வந்து வம்பிழுக்கிறது, அப்படிலாம் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் என்னோட ஃபீலிங்கு.
ஆமாம், அப்போல்லாம் பண்ணாங்க. ஆமாம், அந்த மாதிரிலாம் பண்ணாங்க.
ஸ்போர்ட்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸாக பார்க்கணும்.
ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸாகவே பார்க்கணும். ஜெயிக்கிற தோக்கிறது வாழ்க்கையில் சகஜங்க.
வாழ்க்கை ஒரு வட்டம், ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கிறவன் ஜெயிப்பான்.
அதாவது ஆமாம், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா
யாரா அடிச்சேன்? தம்பி தானடா அடிச்சேன்.
எப்படி பார்த்தா நம்ம பையனா நீ வேற.
நம்ம வேணா நீ ஏன்டா கோவப்படுற அப்படின்னு.
ஏன்டா தம்பி தானடா அடிச்சேன். அண்ணனே என்னடா
அவ்வளோதான். மக்களுக்காகவும் சரி, நிறையா ஃபேன்ஸ். அதனால ஆர்சிபி இத்தனை வருஷமாக கப்பு வரலைன்னா கூட அவங்க ஃபேன்ஸ் அவ்வளோ டைஹார்ட் ஃபேன்ஸாக இருந்தாங்க.
ஆமாம், அது ரொம்ப நல்லது. எல்லாம் ஃபார்வர் ஆர்சிபின்னு போட்டு பயங்கரமாக பண்ணுறாங்க.
ஆர்சிபின்னு அந்த அளவுக்கு.
இல்லை ப்ரோ, கிரவுண்டுக்குள்ள ரொம்ப டீசெண்டாக இருந்தாங்க, எல்லாம் எல்லாமே ஆக்ட் பண்ணாங்க.
ஆமாம், கிரவுண்டுக்குள்ள வேற லெவல்.
அதெல்லாம் வந்து அது சொல்லி ஆகணும் நம்ம.
ஆனால் முடிச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா
சில பேர் தான் சில விஷ கிருமின்னுவாங்க. இந்த லைஃப் பாயில ரெண்டு கிருமி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இங்கே ஊர் உள்ள கொஞ்சம் பேர் இருக்காங்க.
ஆமாம், வந்து டெஸ்ட் பண்ணி விட்டாங்க சில பேர்.
அவங்க தான்
அதை கண்ணாரா பார்த்தோம். அது கொஞ்சம் மன கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் எனிவே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எல்லா ஊர்லேயும் அப்படி தான் இருக்கும். ஸோ அதை மீறி வரதான் வாழ்க்கை. ஸோ ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக எடுத்துக்கணும், ஜாலியாக எடுத்துக்கணும். ஸோ நாங்கள் செம்ம ஜாலியாக எடுத்துக்கிட்டோம், ஃபன்னாக இருக்கும்.
கண்டிப்பாக பண்ண. தோனி எங்களோட ரெக்வஸ்ட், தோனி ரிட்டையர் ஆகக்கூடாது.
ஆமாம், திரும்ப விளாடணும்.
அடுத்த வருஷம் வந்து ஆடி நல்லா பண்ணோம். நெக்ஸ்ட் இயர் ஐபிஎல் ஜெயிக்கிறோம், நம்ம தூக்குறோம்
ஆமாம், ஐபிஎல் ஜெயிக்கிறோம்.
தோனி விளையாடுறாரா?
கப்பை.
இல்லை தோனி விளாட்றதா தெரில, பட் நம்ம வந்து வீடியோ தான் எடுத்துருக்கோம்.
ஆனால் எங்கள் ரெக்வஸ்ட் என்ன bro?
எங்கள் ரெக்வஸ்ட் விளாண்டா நல்லாயிருக்கும். Welcome bro,
Sunday, happy Sunday, happy Sunday, happy Bangalore MG road
happy Sunday. So நேற்று நல்லபடியாக மேட்ச் முடிச்சிட்டோம். ஆமாம், ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள். வீட்டு எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பெங்களூரில் எங்கே இருக்கீங்க, எப்போ வருவீங்கன்னு நேற்றுலேருந்து காலு கிளம்பிட்டோம் பெங்களூரில் சென்னைக்கு.
ஸோ சூப்பர். இந்த ஸ்ட்ரீட் செம்மையாக இருந்தது.
ஆமாம்,
நேற்று நைட்டும் நல்லா இருந்தது, இப்போ பகல்லையும் கொஞ்சம் நல்லா இருக்குது,
கலர்ஃபுல்லாக இருக்குது.
அங்கே அப்படி தெரியல.
கலர்ஃபுல்லாக.
ஃபுல்லாக பப்பு இதுதான் இருக்குது.
நல்லா சூப்பராக இருக்குது எல்லாமே.
என்ன சிஎஸ்கே தோல்விச்சு அதான் கொஞ்சம் வருத்தம். பரவாயில்ல, it's okay, next year பார்த்துக்கலாம். என்ன ப்ரோ, வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு ஜகஜம் ஜகஜம்.
நம்ம ஊர் தான், நம்ம ஏரியா தானே, நம்ம தம்பி தானே.
ஆமாம், ஆமாம் தானே.
பார்த்துக்கிறேன். ஆமாம்,
அப்படியே காட்டுங்க இதெல்லாம். அடுத்த நம்ம தங்கி இந்த ஹோட்டல் காட்டுங்க.
காட்டவா? இது வந்து
கீழே பப்பு
இந்த ஹோட்டல் தங்கியிருந்தோம். But worst experience.
நான் அப்படி the mark.
ஆமாம், ஓகே காய்ஸ்.
ஏரியா நல்லா இருக்கு.
ஆமாம், அப்படியே போய் சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம்.
இது பக்கத்துல, ஸ்டேடியம் பக்கத்துலேயே.
வாங்க ஊரை பார்த்து போவோம்.
Chennai, back to Chennai.
ஆமாம், we are missing our wife. கிளம்புறோம்.
கண்ணு இருக்குது, திருப்பி போகிறதுனால கஷ்டமாக இருக்குது.
கண்டு இருக்குது. கரெக்டாக வண்டி எடுத்து கிளம்பிட்டு இருக்கும்போது எங்களுக்கு லெமன் சோடா கிடச்சி விட்டது.
காலையில்
காலையில் லெமன் சோடா குடிச்சா நல்லது.
உடம்பு நல்லது,
வெளியூருக்கு வரக்கூடிய ஆண்களுக்கு மட்டுமே தெரியும் காலையில் எந்திரிச்சமே ஒரு லெமன் சோடா குடிக்கிறது எவ்வளோ நல்லது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உடம்பு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நேற்று கத்தி கத்தி வர த்ரோட் இதாயிடுச்சா. டானிக் கடை
மருந்து
மருந்து. ஃபைனலி பெங்களூர் விட்டு வெளியே வந்து
மன வருத்தத்துல வெளியே வந்தாச்சு.
பேக் தமிழ்நாட்டுக்கு பேக் ஆட்டோ, தமிழ்நாடு ஆம்பூர் வந்துடும்.
ஆமாம், மறுபடியும் பிரியாணி, மறுபடியும் ஆம்பூர் பிரியாணி.
ஆம்பூரில் ஸ்டார்ட் பண்ணி ஆம்பூர்லேயே என்ன ப்ரோ ஃபினிஷிங் வச்சு
ஆமாம்,
எங்கு தொடங்கினோமோ அங்கேயே முடிக்கிறோம்.
கொடுக்குறோம்.
அங்கேயே முடிக்கிறோம்.
எங்கு தொடங்கும் அங்கே முடியும்.
டடடா.
இன்னைக்கு ஒரு புடி.
வந்து சேர்ந்து விட்டோம் சென்னைக்கு.
வந்துட்டோம். Back to Chennai. Chennai Chennai அன்போடு வர வைக்கிறது.
Chennai வாங்க, இறங்க இறங்க. ஆமா, கீழே இறங்குங்க.
Back with back back.
Hi hi, we are
இதான் அப்பப்போ gap.
வந்து விட்டோம்.
back to Chennai.
Back to Chennai.
ஆமா, வெற்றிகரமா.
Chennai வெற்றிகரமாக மேட்ச் தோட்டது இருந்தாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம்.
வாழ்க்கையில் ஒரு 2 நாளாக கஷ்டப்பட்டு செலவழிச்சிருக்கோம் சென்னைக்காண்டி.
ஆமா
என்னைக்கா பெங்களூர் போய் செலவு பண்ணியிருக்கோம்.
ஆமா.
ரொம்ப கஷ்டப்பட்டு
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு இந்த 2 நாள் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இதுல எல்லாம் வந்து எங்களை கண்ணை குத்த வந்ததுதான் மிச்சம்.
ஒரு 12 hours long journey, என்ன
1.5 kilometre தொழில் ஓடிட்டு
ஆமா,
சொல்றதுன்னு தெரியல.
வந்திருக்கோம்.
1.5 கிலோமீட்டர் பெங்களூர்ல சமாளிச்சிருக்கோம்.
ஒரு
இதுல வேற கண்ணை வேற குத்த வந்திருக்கிறாங்க.
எவ்வளோ போய் அடித்தாலும் சாக மாட்டான், அது மாதிரி சமாளிச்சிருக்கோம்டா.
ஆமா,
மீசில மண்ணு விட்டாம பயப்படாத, நம்மளும் எவ்வளோ தான் பயப்படாத மாதிரி நடிக்கிறது.
எவ்வளோ பயப்படாம நடிக்கிறது,
இந்த ஒரு விஷயத்துக்காவது நீங்க கப் அடிக்கணும். அப்படி கப்பு இல்லைன்னா சொல்லுங்க, அண்ணன் வீட்டுல நிறைய கப்பு இருக்கு, கொடுத்து அனுப்புறோம்.
ஆமாம், ஒரு 10,000 பேர் வந்திருப்பாங்க. நாங்கள் 2 பேர் டிஷர்ட்டை போட்டுட்டு, தோனி டிஷர்ட்டை போட்டுட்டு எவ்வளோ நேரம் சமாளிக்கிறீங்க.
எவ்வளோ சமாளிக்கிறது.
எல்லாம் வந்து கண்ணில் இப்படி நின்றான் அப்படின்றான் அப்படின்றான்.
ஆர்சிபி ஆர்சிபி வாங்கிக்கன்றா.
ஆரன் 3 தடவை அடிக்கிறாங்க, கேட்டா ஆர்சிபியா.
கப்பை ஜெயிச்ச மாதிரி கொண்டாடுறாங்க.
ஆமா, ஹார்னா கீ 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 அப்படின்றாங்க.
ஒரு திருப்பி
என்னன்னு பார்த்தோம்னா ஆர்சிபி ஆர்சி சிஎஸ்கேனாலும் சிஎஸ்கே அதானடா அது.
மேபி
என்னடா நீங்க இதடா புது கதையா இருக்குன்ற மாதிரி.
புதுசு புதுசாக விடுறீங்கடா.
அதான் அது செம்ம ஃபன்னு, வித்தியாசமா இருந்துச்சு.
நல்லா ஜாலியாக இருந்தது, ஃபன்னாக இருந்தது. இல்லை ஒரு நாளில் முடிஞ்ச போது ரொம்ப சோகமாக இருக்குது.
ஆமாம்,
பரவாயில்ல, நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம்.
பரவாயில்ல, நெக்ஸ்ட் பிளான் வந்து பெரிய பிளானா போடுறோம்.
எஸ் ஆஃப் கோர்ஸ்.
ஃபன் பண்ணுறோம்.
ஆமாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக்
கீழே பெல் பட்டன்.
சிஎஸ்கே பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணிக்கோங்க. அப்போ எந்தெந்த எந்தெந்த ஊருக்கு வரோம் தெரியும், அப்படி நம்மளாம் மீட் பண்ணலாம்.
நிறையா ஊருக்கு வருவோம். இனிமேல் ட்ராவல் தான், நிறைய ட்ராவல், ஃபன்னு,
இனிமேல் நாங்கள் ட்ராவல் பிளாக் தான் பண்ண போகிறோம் ஃபுல்லாக.
ஆமாம், ட்ராவல் பிளாக், ஃபுட் பிளாக்ஸ் எல்லாமே தனித்தனியாக பண்ணிடுவோம்.
ஃபுட்டு அதெல்லாம் நிறையா வரும். எல்லாமே வரும். Okay, thank you, bye.
Thank you so much guys. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.